மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களில் இரண்டாவது அவதாரம். கடலில் அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அந்த அமுத கலசம் கிடைக்க உதவிய அவதாரம். ஆம், அதுதான் கூர்ம அவதாரம். ஒருமுறை தேவேந்திரன் தன் ஐராவத யானையில் சென்று கொண்டிருந்தபோது துர்வாச முனிவரை சந்தித்தார். முனிவர் அவருக்கு ஒரு மலர் மாலையை கொடுத்தார். ஆனால் தேவேந்திரன் அதை அலட்சியமாக தன் யானையின் மீது போட்டான். அந்த மாலையின் தெய்வீக சக்தியை உணராத யானை அதை தன் கால்களால் மிதித்து அழித்தது. இதனால் கோபமடைந்த துர்வாச முனிவர் தேவேந்திரனையும் அனைத்து தேவர்களையும் தன் சக்தியை இழந்து போகும்படி சபித்தார். சாபம் பெற்ற தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்தனர். அசுரர்களோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேவர்களை தாக்கத் தொடங்கினர். அசுரர்களின் தலைவனான பலிச்சக்கரவர்த்தி தேவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தி உலகை ஆளத் தொடங்கினான். தேவர்கள் அனைவரும் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மாவோ அவர்களை மகாவிஷ்ணுவிடம் அழைத்துச் சென்றார். திருமால் தேவர்களுக்கு அருள் புரிந்து அசுரர்களுடன் சமாதானம் செய்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெறுங்கள் என்று கூறினார். திருமாலின் யோசனைப்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தனர். வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் பயன்படுத்தினர். வாசுகி பாம்பின் தலையை பிடித்து இழுக்கும் பணியை அசுரர்களும் வாலை பிடித்து இழுக்கும் பணியை தேவர்களும் செய்தனர். இருவரும் சேர்ந்து பாற்கடலை கடையத் தொடங்கினர். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. மேருமலை அசைந்து ஆடிக்கொண்டே இருந்தது. அது பாற்கடலில் மூழ்கிக் கொண்டிருந்தது. அப்போது மகாவிஷ்ணு பிரம்மாண்டமான ஒரு ஆமையாக, அதாவது கூர்ம அவதாரமாக தோன்றினார். கூர்ம அவதாரம் மேருமலையை தன் முதுகில் தாங்கிக் கொண்டது. மேருமலை உறுதியாக நின்றதால் பாற்கடல் கடையப்படுவது எளிதாயிற்று. கூர்ம அவதாரம் இந்த பிரம்மாண்டமான காரியத்திற்கு அசைக்க முடியாத ஒரு அடித்தளமாக விளங்கியது. பாற்கடலை கடைந்தபோது முதலில் ஆலகால விஷம் வெளிப்பட்டது. உலகை காக்க சிவபெருமான் அந்த விஷத்தை அருந்தி நீலகண்டன் ஆனார். பிறகு பல தெய்வ பொருட்களை வெளிப்பட்டன. காமதேனு, உச்சைஸ்ரவஸ் குதிரை, ஐராவதம் யானை, மகாலட்சுமி, கற்பவிருட்சம், சந்திர பகவான், அப்சரஸ் கன்னிகள் என பலரும் பாற்கடலில் இருந்து தோன்றினர். இறுதியாக அமுத கலசத்துடன் தன்வந்திரி பகவான் தோன்றினார். அமிர்தம் வெளிப்பட்டதும் தேவர்கள் அதை அருந்தி மீண்டும் தங்கள் சக்தியை பெற்றனர். இதுவே கூர்ம அவதாரம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து ஓம் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.